பிரான்ஸில் இருக்க கடை முதலாளிகளுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் பிரயோசனமாக இருக்குது. நீங்களும் பெரிய கிளப்பாக நான் சொல்லி தர அவசியம் இல்லை, சின்ன ஒரு டிப்ஸ் ஒன்று தரேன். இது பிரான்ஸில் எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். அதாவது நீங்கள் ஒரு சில கம்பெனிகளில், சொசைட்டியை தவிர்த்து ஒரு சில கம்பெனிகளில் போயிட்டு சாமான் எடுக்கும்போது, டீலர்ஸ்கிட்ட சாமான் எடுக்கும்போது அங்கே ஒரு முகவர் இருப்பார். அவர் வந்து கடைக்கு உங்களுக்கு சாமான் தந்து வந்து போவார், பேக்சூரியம் தருவார். சில வேளை சாமான ரிட்டர்ன் கொடுக்கணும்னு சொன்னால் கொடுத்துருவீங்க, பழுது அடைஞ்சிட்டா திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால் நான் எடுக்கிறேன், ஓகே உனக்கு இந்த ஆஃபரை நான் தாரேன், வேறு கடைக்கு கொடுக்குறேன் உனக்கு தாரேன்னு சொல்லி போட்டு 200 ரூபா 300 ரூபா பெறுமதியான சாமான்கள் வந்து திரும்ப எடுத்துகிட்டு போவாங்க வந்து. ஏன்னா உங்களோட ஒரு நல்ல ஒரு கிளைண்ட்டாக வச்சிருக்கணும்னு சொல்லி. அப்போ இப்படி எடுத்துகிட்டு போகும்போது நீங்களும் என்ன நினைப்பீங்க, ஓகே அவன் செக்க 1150 ரூபாய் செக் தாரான்னு சொன்னால், இப்போ பெக்சூ தாரான்னு சொன்னால் நீங்கள் 1100 ரூபா செக்கை கொடுப்பீங்க, மிச்சம் 150 ரூபாய்க்கு அவன் சொல்லுவான் உனக்கு டிஸ்கவுண்ட், நான் கழிச்சாச்சு, உனக்கு ரிட்டர்ன் எடுத்தாச்சு, நீ இதுக்கு காசு கட்ட தேவையில்லைன்னா அவன் சொல்லுவான். ஆனால் கம்பெனியில் அதெல்லாம் கணக்குல காட்ட இயலாது. கம்பெனி அஃபீஷியலாக அவனுக்கு ஒரு டாக்குமெண்டேஷனோட அப்ரூவல் தந்தால் மட்டும்தான் சாமான ரிட்டர்ன் எடுக்க முடியும். வாயால் சொல்லிட்டு அவன் எடுத்து போகிற ரிட்டர்னுக்கு எல்லாமே அங்கே உனக்கு கணக்கு கழிபடாது. ஸோ அதை தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். எப்படி இருந்தாலும் நீங்கள் வருஷ கணக்கில் அவனோட டீல் பண்ணாலும் சரி தான், மாசக்கணக்கில் டீல் பண்ணாலும் சரி தான், அவனோட கணக்கு வழக்கு முடிக்க போறீங்கன்னு வர்ற தருணத்தில் உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக வந்து உங்களோட தலையில் விடியும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு 1150 ரூபாய்க்கு உங்களுக்கு சாமான் வருது, 150 ரூபா சாமான் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் செக் கொடுப்பீங்க 1100 ரூபாய்க்கு. ஆனால் அந்த 150 ரூபா காசு உங்களுக்கு பின்னால் ஆப்பு வைக்க போகணும்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு மொத்த பேலன்ஸில் அது சேவ் பண்ணி தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்த மாதத்தில் 50 ரூபா, அடுத்த மாதத்தில் 400 ரூபா, 300 ரூபா இப்படி சேர்ந்து வரும்போது அந்த டீலரோட நீங்கள் தொடர்பை முறிக்க போகிறீங்களா இருந்தால், அந்த டிப்போவில் சாமான் இனி எடுக்க மாட்டோம் அப்படின்னு தொடர்பு முடிக்க போறீங்கன்னு சொன்னால், அவன் லீகலாக ஒரு ஃபேக்சர் உங்களுக்கு அனுப்புவான். இந்த மாதத்தில் இவ்வளோ நீ பேலன்ஸ் தர இருக்குது, மொத்தமாக சேர்த்து பே பண்ணிட்டு நீ ஆள் மாறலாம். அப்படி பே பண்ணலன்னு சொன்னால் லீகல் ஆக்ஷன் வரும். அப்போ அதுக்கு தான் தெரிஞ்ச மேதாவிகள் இதை இக்னோர் பண்ணுங்க, நாலு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்க, அதாவது சின்ன சின்ன கடை வச்சுக்க முதலாளிகள் இப்படியான பிரச்சனை நிறைய பேர் எதிர்நோக்குறீங்க. அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லிங்க. அந்த வீடியோ பாருங்கள், பார்த்து பிரியோசனமாக இருந்தால் 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு சிம்பிளாக விளங்கப்படுத்திக்கேன் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 3ஆம் மாதம் உங்களுக்கு ஒரு பேக்சூர் வருது. அதாவது இது எப்படின்னு சொன்னால், கடை முதலாளிகள் உங்களோட கடைக்கு வந்துட்டு ஒரு சில டீலர்ஸ் அவங்க சாமான் போட்டுட்டு, அதாவது பொருட்களை உங்களுக்கு தந்துட்டு, சில வேளை நீங்கள் ஒரு 100 ரூபா பெறுமதியான 125 ரூபா பெறுமதியான பொருட்களை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கல. இப்போ உதாரணத்துக்கு 1150 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபேக்சர் வந்திருக்கு, அதாவது பில் வந்திருக்குது. இந்த 1150 ரூபாயில் 125 ரூபா பெறுமதியான சாமானை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறீங்க. ரிட்டர்ன் பண்ணிக்கல அவன் டீலர் என்ன செய்வான், உங்கள்கிட்ட செக் எழுதி வாங்கும்போது இந்த 125 ரூபா கழிச்சு போட்டு நீங்கள் 1125 கொடுப்பீங்க. 1125 கொடுத்தா கம்பெனியோட டேட்டா பேஸில் உங்களோட கடை பேரில் 1125 ரூபா செக் வந்திருக்குது, 125 ரூபா வந்து பேலன்ஸில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குதுன்றது அர்த்தம். ஆனால் கடைக்கு வாரவன் உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறவன் என்ன செய்வான், கம்பெனிகிட்ட அதெல்லாம் சொல்ல மாட்டான், சிஸ்டத்திலே தர மாட்டாங்க. உங்கள்கிட்ட தொடர்ந்து சாமான் தரணும், நீங்கள் தொடர்ந்து நல்ல ஒரு கிளைண்ட் அவங்கள வச்சிருக்கணும்னாக்காண்டி அவன் போய் சொல்லிக்கொண்டே இருப்பான். அதே மாதிரி பாருங்க, 4ஆம் மாதம் 86 ரூபா அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்குமென்று சொன்னால் 1120 ரூபா ஃபேக்சர் மொத்தம் அவன் செக் வாங்குறான் உங்கள்கிட்ட 1134 ரூபாய்க்கு. அப்போ 86 ரூபா அரியர்ஸ் இருக்கும். அப்போ இப்படி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கொடுக்குற செக்கை கழிச்சு அவன் ஓகே டிஸ்கவுண்ட் தரான், அவன் ஓகே எக்ஸ்பயர் ஆன சாமானை திரும்ப ரிட்டர்ன் எடுக்கிறான், ஓகே உடைஞ்ச சாமானை ரிட்டர்ன் எடுக்கிறான், கொண்டு வந்த எங்களுக்கு வேணாம் அவனை கொண்டு போகிறான்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவன் கொண்டு போனாலும் அதை அவன் வெளியாளங்க கொண்டு விற்பான். இது கம்பெனிக்கு காட்டுப்படாது. ஏன்? டீலரோட தான் நீங்கள் எல்லாத்தையும் கழிச்சு போவீங்க. நீங்கள் டிரெக்டாக போயிட்டு அந்த கம்பெனியோட போய் இதையும் கதைக்க போகல. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் வந்து அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டில் இருக்குது. அப்போ நீங்கள் கடைசி என்ன செய்வீங்க? இப்போ உதாரணத்துக்கு இந்த 6ஆம் மாதம் 1250 ரூபா வருது. 6 வரும்போது உங்களோட ஃபேக்சூரில் இதெல்லாம் காட்டி தான் இருக்கும். நீங்கள் டீலர்கிட்ட அடிச்சு கேட்டால் என்ன சொல்லுவான் அவன்? அவன் சொல்லுவான், இல்லை இல்லை இதெல்லாம் நம்ம சரி செஞ்சுட்டேன், இதெல்லாம் நீ யோசிக்காத, சும்மா உனக்கு மேலோட போட்டு காட்டியிருக்கேன்னு சொல்லுவான். ஆனால் டோட்டல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களோட கணக்கு, அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு ரமேஷ் கடைக்கு அந்த அந்த டீலர்ஸ் அந்த அந்த உங்களுக்கு சாமான்தார கம்பெனியில் எவ்வளவு கணக்கு வழக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு 1584 ரூபாய் இருக்குது. ஆனால் கடைக்கார முதலாளியாக்கள் நீங்கள் என்ன செய்வீங்க? செக் கொடுக்க நீங்கள் யோசிப்பீங்க, இந்த 1250 ரூபா நான் கொடுக்க இருக்கேன். அப்போ இதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல ஒரு விஷயம். முதலாளிமார்கள் எப்போவுமே வேலை பிஸியில் இருப்பீங்க. இந்த விஷயங்களை அடிக்கடி கவனிக்கணும். உங்களுக்கு வர ஃபேக்சூரில் இந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் இது ஃப்ரெஞ்சில் இருக்கும், நம்மளாம் நான் இங்கிலீஷில் போட்டு காட்டியிருக்கேன், எனக்கு ஃப்ரெஞ்ச் வராதானே, அப்போ இங்கிலீஷில் போட்டு காட்டியிருக்கேன். இந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்னு சொல்லி இந்த டேட்டு போட்டு உங்களுக்கு ஃபேக்சுவல் இப்படி இருக்குமென்னு சொன்னால் தயவு செய்து உடனடியாக அதை உங்களோட டீலரையும் கூப்பிட்டு கொண்டு கம்பெனியோட டிரெக்டாக கதைச்சிருங்க. என்னோட டீலரை திருப்ப திருப்ப கூப்பிட்டு கதைச்சிங்கன்னு சொன்னால் அவன் போய் சொல்லி கொண்டு தான் இருப்பான், விளங்குதா? அப்போ அதால் இந்த அமௌண்டெல்லாம் வந்து நீங்கள் திரும்பவும், அதாவது உங்களுக்கு வந்த பொருளை திரும்ப அந்த கம்பெனிகிட்ட கொடுத்துட்டு டீலர்கிட்ட கொடுத்துட்டு திரும்ப காசையும் கொடுக்கணும். லீகலாக போனால் உங்களுக்கு அதை ஏற்கனவே சொல்லுவான், நான் ஃபேக்சுவல் உங்களுக்கு போட்டு தான் இருக்குது, நீங்கள் செக் இவ்வளோ தான் தந்திருக்கீங்க, நாங்கள் டிரெக்டாக உங்களோட எதுவுமே கதைக்கல, டீலர் அவர் வேலையில் இருந்தவர் அவர் போயிட்டார், இப்போ புதுசாக ஒருத்தர் இருக்கார். அப்போ இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா இது வந்து கொந்தாபிள் சார்ந்த விஷயங்கள் இல்லை, கொந்தாபிளோட கதைக்கிற விஷயங்களை தாண்டி இது டிரெக்டாக நீங்கள் கம்பெனி அந்த உங்களுக்கு பொருட்கள் தர கம்பெனியோட கதைக்க வேண்டிய விஷயம். ஸோ அதனால் மிக அவதானம். இந்த ஃபெக்சுவல் வரும்போது இப்படியான பேலன்ஸுகள் அரியர்ஸ் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கட்டாயம் இதை நேரடியாக அவர்களோட தொடர்பு கொண்டு கதைக்க வேண்டிய விஷயங்கள். ஏனென்று சொன்னால் இப்போ ஒரு கம்பெனி இப்போ பாருங்கள், 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் அரியர்ஸ் வச்சு 6ஆம் மாதம் 1250 ரூபாய்க்கு சாமான் எடுத்தாங்க. ஆனால் செக்கு இப்போ அவங்களோட டீலை நாங்கள் முடிக்க போகிறோம்னு சொன்னால் அவங்களுக்கு 1584 ரூபா கொடுக்கும். இதுதான் நாங்கள் டோட்டல் அமௌண்ட்டாக இருக்குது. இப்போ சில வேளை இது பெரிய அமௌண்ட்டில் இருக்கலாம், ஒரு 450 ரூபா சாமான் வாங்கினான்னு சொன்னால் 450 ரூபாய்க்கு ரிட்டர்ன் சாமான் பண்ணிக்கிங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு அமௌண்ட் தானே. பாருங்க, கடைசியாக நீங்கள் 1250 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி உங்களை மனசு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்களோட கணக்கு வழக்கு முடிக்கணும்னு சொன்னால் அவங்க கோர்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு லீகலாக லெட்டர் அனுப்புறேன்னு சொன்னால் 1948 ரூபாய்க்கு பில் அனுப்பி வைப்பான். இதால் இதை மிக உன்னிப்பாக அவதானிக்கணும். சின்ன கடை என்றாலும் 500 ரூபாய்க்கு கடை என்றாலும் 1000 ரூபா ஒரு கடை என்றாலும் உங்களுக்கு ஆப்புன்னு சொன்னால் அது பெரிய லெவலில் வரும். ஸோ வீடியோ வந்து பிரயோசனமான ஒரு கையோட ஷேர் பண்ணி விட்ருக்கேன்.